Namma muthalali நல்ல முதலாளி வெள்ள மனம்.
என்னக்கா 50 பவுன் கள்ள நோட்டு எடுத்துட்டீங்களா?
முதலாளி நல்ல நோட்டு தான் முதலாளி. பேப்பருக்கு இருக்கிற மரியாதை ஒரு மனுஷனுக்கு இல்லாம போச்சு. அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் முதலாளி.
என்னக்கா அவசரமா காசு தேவைப்படுதா? அட்வான்ஸ்ல எடுத்துக்கோங்க, சம்பளத்துல பாத்துக்கலாம்.
நிஜமாவா முதலாளி?
அதான் சொல்லிட்டேன்ல, சரி எடுங்க.
என்ன மனுஷன்?
பேர்பட்ட முதலாளி, இப்படி ஒரு முதலாளி கிடைக்க கொடுத்து வைக்கணும்.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல. ஆமாடா. சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
அது சரி, கேட்கணும்ன்றதான் அதிகமா அட்வான்ஸா எடுத்துக்கொண்டு இருக்கிறீங்களாக்கா? அப்படி என்ன செலவு உங்களுக்கு? ஏற்கனவே ஊர்ல இருந்த கடனையும் இங்க வந்ததுக்குரிய கடனையும் அடைக்கிறதுக்கு தான் வெளிநாடு வந்தேன்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்ப பார்த்தா நீங்க அங்கத்த கடனையும் அடைக்காம இப்ப மேலும் கடனை பெருப்பிச்ச மாதிரி தான் எனக்குண்டா தெரியுதுக்கா.
அதை ஏன் கேட்குறீங்க முதலாளி? 2 வருஷத்துல கடன் அடைச்சு, 2 வருஷத்துக்குள்ள சம்பாதிச்சு, 5வது வருஷம் ஊர்ல போய் செட்டில் ஆகலான்னு நினைச்சுதான் முதலாளி வந்தேன். அப்படி இல்லைன்னா இங்க எங்கேயாவது செட்டில் ஆகலாம் வந்து.
ஆஹா,
ஆனா ஒரு வருஷத்துல கடன் டபுள் ஆயிட்டுது. அப்போ 5வது வருஷம் வந்து பார்த்தா அப்படியே மடங்கு கூடி கூடி 10 மடங்கு ஆயிரும் போல இருக்கு. கடைசி வரைக்கும் கடன் தான் அடைச்சிட்டு இருக்கணும். ஊருக்கும் போக முடியாது, செட்டிலும் ஆக முடியாது முதலாளி.
அக்கா, நான் வந்தே 15 வருஷம், இன்னும் கடனும் கட்டி கொண்டு தான் இருக்கிறேன். அதுக்காக அது ஒரு வேற டிபார்ட்மெண்ட், அது கடன் கட்டுறது வேற டிபார்ட்மெண்ட். அதுக்காக வாழ்க்கையை வாழாம போக முடியாதாக்கா. நம்ம கடனும் கட்டி அது பாட்டுல போய் கொண்டிருக்கோம். நாங்க நம்ம வாழ்க்கை என்ஜாய், ஹாலிடே, காரு அது இதுன்னு சொல்லி நாமளும் நம்மளோட ஒய்ஃபை பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும்.
இது தெரிஞ்சிருந்தா நான் லண்டன் வந்திருக்க மாட்டேன் முதலாளி. எனக்கு ஒரு மாமா இருக்கு இங்க லண்டன்ல.
மாமா இருக்கா? நீங்க யாருமே இல்லையென்று சொல்லி தானே வந்த நீங்கள். இப்ப என்ன புதுசா மாமா எங்க இருந்து வந்திருக்கு?
இருக்கிறார் தான், ஆனா அவரோட கதைக்கிறே இல்லை. யாருமே வேண்டாம், நானே என் சொந்த காலில் அதுவும் லண்டனுக்கு வந்து முயற்சி செய்து நானே முன்னேறி செட்டில் ஆகணும்னு ஒரு சபதம் எடுத்து லண்டன் வந்தேன் நான் முதலாளி.
இது என் மாமியா நாகம்மா மேல சத்தியம்.
அப்படி என்னக்கா மாமா மேல கோபம் சபதம் போடுற அளவுக்கு?
அது அவர் நாங்கள் சின்ன வயசுல ஊர்ல இருக்க அவர் லண்டன்ல இருந்து அங்கே வருவார், வெளிநாட்டு ரிட்டர்ன் வரைக்க போச்சு, நல்ல ஷர்ட்டுகள் நல்லா அப்படி பந்தாவா வருவார், கண்ணாடியெல்லாம் அடிச்சுக்கிட்டு நல்ல வசதியாக தான் இருப்பார். பார்க்குறதுக்கு நல்ல காரு அது இதுதான் நல்ல வசதி. ஆனால் இப்போ நாங்கள் ஏதாவது காசு கேட்டால், அம்மா ஏதாவது கேட்டாலும் கடன் அடைக்கணும், நிறைய லோன் இருக்குது, காசு இல்லை, கையில் காசு இல்லை இப்படியே சொல்லுவார். அப்போ அம்மாவுக்கு ஒரே கோவம், தம்பி போய் சொல்லுது, நல்ல வசதியாக இருக்குது, ஆனால் தந்தா நாங்களும் வசதியாக வந்துடுவோம், இதில் எரிச்சல்ல தருவதில்லை, தான் மட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லி அது அம்மா சொல்ல சொல்ல எனக்கு அதுக்குள்ள அப்படியே தீயா உருவாகி நான் சொந்த காலில் எழும்பி கடனை கடனை பட்டாவது வெளிநாட்டுக்கு, அதுவும் அவர் எந்த இடத்துல இருக்கிறோ அந்த இடத்துல வந்து அவருக்கு முன்னாலேயே இப்படி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சபதம் எடுத்துட்டேன் முதலாளி. அதான் முதலாளி வந்தேன்.
போயா, உனக்கு சரியா சத்தியம் கூட பண்ண தெரியல. மாமியாரா மாமியாரு.
அப்புறம்
இப்பதான் புரியுது, மாமா நல்லவர், நான் தான் தப்பான சபதம் எடுத்துட்டேன்.
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
மாமா நல்லவர், நான் தான் தப்பான சபதம் எடுத்துட்டேன்.
அப்ப புரியல, இப்ப புரியுது.
நேற்று அந்த மாமாவை ரோட்டுல பார்த்தேன்.
காய்ச்சாரா நல்லா
கதைச்சார். ஆனா நக்கலா ஒன்று கேட்டார் முதலாளி.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
எப்படி லண்டன் வாழ்றீங்க போல அப்படின்டா முதலாளி.
சரி ஓகே விடுங்கக்கா. சரி இப்ப இந்த நீங்க சொன்ன கதைக்கு இந்த 50 ரூபா 50 பவுன் அட்வான்ஸ் எடுத்ததுக்கும் என்னக்கா சம்பந்தம்?
அதான் மாமாவை ரோட்ல பார்த்தேன்னு சொன்னேன்ல, அவர்கிட்ட மகளுக்கு சாமர்த்தியம் அவர் செய்ய போறாராம். ஒரு பெரிய கிராண்டா செய்யறாராம். எங்கேயோ கனடால ஹெலிகாப்டர்ல இருந்து இறக்கினவங்களாம். இங்க ஹெலிகாப்டருக்கு பெர்மிஷன் கிடைக்கல போல, அதான் புல்டோசர்ல கொண்டு இறக்கலாம்னு யோசிச்சிருக்கிறான்.
புல்டோசரா?
அப்படி ஏதோ ஒன்றுதான் முதலாளி, இது வரைக்கும் யாருமே செய்யாத மாதிரி ஒரு பெரிய வெஹிக்கிள்ல வந்து இறக்கணுமாம். அதான் அதுக்கு என்னையும் கூப்பிட்டு இருக்கிறார். அதுக்கு மொய் வைக்கிறதுக்கு தான் 50 பவுன் வேணும், அதான் அட்வான்ஸ் கேட்க.
அவரும் பந்தாவுக்கு புல்டோசர், நீங்களும் பந்தாவுக்கு ஒரு 50 பவுன் மொய். நல்லா இருக்குக்கா, நல்லா இருக்கு காம்பினேஷன். கடைசி வரைக்கும்.